ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். <laughs> ஏங்க நான்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில் எப்படி ஒட்டு மொத்தமான எல்லா பிரச்சனையும் ஒழிச்சிருவேன். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் தலைவர் இருக்காங்க பாருங்க, ஒரு வருஷம் கிடையாது, ஓராயிரம் வருஷம் ஆனாலும் உன்னை பிரச்சனைலேருந்து ஒழிக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி பிரச்சனையை ஒழிக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய அறிவு உங்களுக்கு கிடையாது. சத்தியமாக சொல்கிறேன். நீங்கள்லாம் நீங்கள்லாம் படித்தவன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களா? நீ என்னத்தை படித்த? வாழ்க்கையை பற்றி ஏதாவது புரிதல் படிச்சியா? கிடையாது. அடுத்தவங்ககிட்ட போய் எப்படி வேலை செய்யலாம் அப்படின்றதுக்காக உன்னை நீ தயார் பண்ணிக்கினே தவிர, நீ வந்து இந்த உலகத்தினை பற்றின பிரபஞ்சத்தினை பற்றின உன்னை பற்றின அறிவை வளர்த்துக்கிறதுக்கு நீ படிக்கவே கிடையாது. நீ இன்றைக்கி முழுக்க முழுக்க படிக்கிறது எதுக்காக? இன்னொரு மனிதன்கிட்டவோ இன்னொரு நிர்வாகம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புக்கிட்டவோ நீ போய் வேலை செய்யறது, பணி செய்கிறதுக்காக நீ படிக்கிறீங்கடா. டேய் மக்களா, வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியுமா? வாழ்க்கைன்னா நீ இது வரைக்கும் நீ வந்து பள்ளிக்கூடத்துலேருந்து காலேஜ்லேருந்து நீ ஏன்னா யூனிவர்சிட்டி வரைக்கும் படிச்சிருந்தா கூட அந்த புத்தகத்தில் ஒரு புத்தகத்தில் கூட வாழ்க்கைன்னா என்னன்னு இருக்காது. ஏன்னா வாழ்க்கைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா சித்தர்கள் நூல்களை படிக்கணும். சித்தர்கள் நூல்கள்ல தான் மனிதனுடைய வாழ்க்கை என்னன்னு இருக்குது. அதுக்கு உதாரணம் ஒன்று சொல்லிட்டா, இன்றைக்கி நம்ம வந்து அடுத்தவங்ககிட்ட போய் வேலை செய்கிறதே பெருமையாக நினச்சிட்டு அதுக்காகவே படிச்சுட்டு பட்டம் வாங்கிட்டு போகிறோம் பாரு. இந்த உலகத்தில் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசி இருக்குது. ஒரே ஒரு உயிரினம் கூட அடுத்தவனுக்கு பணி செஞ்சு பணிவிட செஞ்சு தான் வாழணும் அப்படின்ற ஒரு வாழ்க்கை கட்டமைப்பை அமைச்சிக்கல. இந்த கேடு கெட்ட மனுஷனுங்க மட்டும்தான் இப்படி ஒரு வாழ்க்கை கட்டமைப்பை அமைச்சிக்கிட்டு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளை இதே கட்டமைப்பில் நகர்த்தி விட்டு போகிறது. வாழ்க்கைனா என்னன்னே தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு நமக்கு போயிட்டு இந்த வாழ்க்கையை சீரமைக்கக்கூடிய, இந்த வாழ்க்கையை வந்து சரி பண்ணக்கூடிய அரசியல் தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அறிவு இருக்குன்னு நினைக்கிறீங்க? சத்தியமாக இருக்காது. வாழ்க்கைனா உனக்கே என்னன்னு தெரியல, உன் வாழ்க்கையை சரி பண்ணுறதுக்கு இவன் தான் கரெக்டான ஆளுன்ட்டு நீ எப்படா தேர்ந்தெடுக்குவ? டேய் மக்களா சிந்திங்கடா, அறிவில்லாத மக்கள்டா நீ எல்லாருமே. ஆ படிக்கிறதே நீ எதுக்காக? நீ நல்லா மனுஷனாக வரணும், இல்லை நல்லா அறிவை வளர்த்துக்கணும்லாம் கிடையாது. அடுத்தவங்ககிட்ட இப்படி வேலை செய்யலான்னு உன்னை தயார் பண்ணுறதுக்கு தான் நீ படிக்கிறது. இப்படியெல்லாம் இருந்தால் என்ன ஆகுது? சித்தர்கள் சித்தர்கள் யாரா? அவன் நூலை எதுக்குடா நான் படிக்கணும் அப்படின்னு கேட்குறீங்களா? டேய், நீங்கள் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் பாருடா தமிழ் மொழி. இந்த தமிழ் மொழி உருவாக்கி தந்தது சுப்பிரமணிய சித்தர் தான்டா. அவர் தான்டா நாளடைவில் முருகப்பெருமான், தமிழ் கடவுள் முருகப்பெருமான்னு கடவுளை மாற்றி வச்சுன்னுக்கிறான். இன்றைக்கி வந்து நம்ம வந்து அரிசி, பருப்பு, கொத்தமல்லி, சீரகம், மிளகு இதெல்லாம் உணவில் போட்டு சாப்பிட்றோம்ல, கண்டதையும் சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்காம இந்த உணவு பயிர்கள் இது இது உணவு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இந்த உணவியலை கற்றுக் கொடுத்தது யாரா மனித குலத்துக்கு? சித்தர்கள் தான்டா. ஏய் நீங்கள்லாம் என்னடா பசங்க, டேய் திருந்துங்கடா மக்களா. இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா உங்க உங்கள் உங்கள் வாழ்க்கை ஒரு வருஷம் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இல்லை ரெண்டாயிரம் இல்லை அஞ்சாயிரம் வருஷம் ஆனால் கூட வாழ்க்கை மாறாது. திருந்திங்கடா மக்களா.